திருவருள் சக்தி டிவி,
வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாக பெண்கள் தங்களுக்கு வரும் கணவர் உலகில் சிறந்தவராக இருக்க வேண்டும் என்று அதிக எதிர்பார்ப்புடனும் கனவுடனும் இருப்பார்கள். பெரும்பாலான பெண்களுக்கு தாங்கள் நினைக்கும்படியான கணவர் அமைவதில்லை. ஆனால் சில குறிப்பிட்ட மாதத்தில் பிறந்துள்ள ஆண்கள் சிறந்த கணவர்களாக இருப்பார்களாம். அந்த வகையில் இந்த பதிவில் எந்தெந்த மாதத்தில் பிறந்தவர்கள் உலகின் சிறந்த கணவராக இருப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் விசுவாசமானவர்களாகவும் மனைவிக்கு துரோகம் செய்வதை கனவில் கூட நினைத்து பார்க்காதவர்கள். சிறந்த கணவராக இருக்கும் இவர்கள் பொய் சொல்லாத உண்மையானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் இருப்பார்கள். மனைவியிடமிருந்து எந்த ரகசியத்தையும் மறைக்காமல் அவர்களின் மகிழ்ச்சிக்காக கடின வேலையும் செய்வார்கள். மார்ச் மாதத்தில் பிறந்த கணவர்கள் சிறந்தவர்களாகவும் மனைவிக்கு நம்ப முடியாத ஆதரவாளர்களாகவும் இருப்பார்களாம். மனைவியின் எண்ணங்கள், ஆசைகள் இவற்றினை உன்னிப்பாக கவனித்து அதனை நிறைவேற்றுவதுடன் அதில் அதிக அக்கறையும் காட்டுவார்களாம். ஜூன் மாதத்தில் பிறந்த இவர்கள் அற்புதமான கணவர்களாக இருப்பதுடன் அன்பை கொடுப்பதிலும் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவுவதிலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மனைவியை ஒருபோதும் சிரமத்திற்கு ஆளாக்காத இவர்கள் அவர்களின் எண்ணங்களையும் திறமைகளையும் குறைத்து மதிப்பிடவே மாட்டார்களாம். மனைவி கேட்பதற்கு முன்பே அனைத்தையும் செய்து கொடுக்கும் இவர்கள் மனைவி மீது கூடுதல் பாசமும் வைத்திருப்பார்களாம். டிசம்பர் மாதத்தில் பிறந்த நபர்கள் அற்புதமான கணவர்களாக இருப்பதுடன் எப்பொழுதும் மகிழ்ச்சியான திருமண வாழ்வை எதிர்பார்ப்பார்கள். மிகவும் சாதாரணமான செயல்களை கூட வேடிக்கையானதாக மாற்றும் திறமை கொண்டவர். எப்போதும் தங்கள் மனைவியை ஊக்குவிக்கும் இவர்கள் தங்கள் மனைவிக்கு எந்த சூழ்நிலையிலும் ஆதரவாக இருப்பார்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.